Why this Kolaveri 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 Di? Dhanush full and full negativity அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் கதைக்க போகிறது கிடையாது.
ம் ஆ
தனுஷ் எப்படியான ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லா ஸ்டாஃப்ஸும் சொல்ல போகிறாங்க.
தமிழ் சினிமா ஆகட்டும் ஹாலிவுட் வரைக்குமே தன்னோட திறமையை வந்து வெளிக்காட்டி இப்போ வந்து அடுத்ததாகவும் ஒரு ஹாலிவுட் படத்தில் நடிக்க போகிறதாக வரைக்கும் ஒரு கதை வர்ற அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டராக தன்னை ப்ரூவ் பண்ணவர் தான் மிஸ்டர் தனுஷ்.
அவர் நடிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் ஆகும். ஏன்னா ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டராகவே அவர் மாறிடுவார். அதுக்கு உதாரணமாக நிறைய படங்களை வந்து சொல்லிட்டு போகலாம். சமீபத்தில் வெளியான குபேரன் படத்தில் கூட அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு.
ஏ பிச்சைக்காரா ஆக்டர்ன்றதை கடந்து அவர் ஒரு பாடலாசிரியர், பாடகர், தயாரிப்பாளர், நடிகர், இன்னும் என்னெல்லாம் திரைக்கு பின்னால வேலைகள் இருக்கோ அந்த எல்லா வேலை, இயக்குனர் மறந்தே போயிட்டு அந்த மாதிரி அத்தனை வேலைகளையும் தன்னோட தலையில் எடுத்து போட்டு தாங்கி அதை வந்து செய்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக வெளியே கொடுக்குற அந்த வேலையை வந்து பண்ணுறது சாதாரணம் கிடையாது.
இயக்குனர்
நாடி நரம்பெல்லாம் தனுஷு தனுஷு அப்படின்னு சொல்கிற நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஆனால் குபேரா படத்தோட நிறைய படங்கள் அவர் வந்து நிறைய அன்ரேட்டட் மூவிஸ் எல்லாம் இருக்குது. குபேரா பொறுத்த வரைக்கும் அதை விட ரொம்ப நல்லா நடித்த படங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. தங்கமகன் இருக்குது, அதே மாதிரி அது ஒரு கனாக்காலம், வேலையில்லா பட்டதாரி, அந்த மாதிரி நிறைய அம்மா சென்டிமெண்ட் படம் இருக்குது. எல்லா சென்டிமெண்ட்லேயும் நம்ம தலைவர் வந்து நடித்து அப்படியே சென்டிமெண்ட்னா இதுதான் அப்படின்னு அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு.
சூப்பர் ஸ்டாரை இமிட்டேட் பண்ணி அப்படியே நடிக்கிறாருன்னு எத்தனை பேர் பேசினாலும் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு தனக்குன்னு ஒரு ரோலை போட்டு இப்போ வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஏன் நாங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் மாதிரி நடிக்க கூடாதா, அந்த மாதிரி கேட்கக்கூடாதா, நாங்கெல்லாம் போயஸ் கார்டனில் வீடு வாங்கக்கூடாதா அப்படின்ட்டு அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதெல்லாம் எந்த அளவுக்கு வைரல் ஆகுதோ அதே மாதிரி அவர் வந்து த பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிற பிம்பத்தை வந்து எல்லார் மனசுக்குள்ளேயும் க்ரியேட் பண்ணிக்கிட்டவர்.
கூடாது.
நிறைய கேரக்டர்ஸ் வந்து நம்ம கூட நம்மளோட லைஃபோடய கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அவர் பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொல்லாதவன் தனுஷ் யாருன்னு கேட்டால் நான் தான் சொல்கிற அளவுக்கு நிறைய பசங்களுக்கு அந்த கேரக்டர் நானும் தான். அதனால லாங் ஹேர் வச்சு ஃபங்க் வச்சுட்டோம்னா நம்ம தான் பொல்லாதவன் தனுஷ். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் பிடிக்கும்.
ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே அவருடைய அந்த மாஸ் வந்து குறைஞ்சதே இல்லை. எலும்பும் தோலுமா இருந்தாலும் கூட அந்த பவர், அந்த ஸ்டைல், அந்த சிக்ஸ் பேக் ரொம்ப பிடிக்கும். பிறகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் அந்த அவருடைய அந்த லவ் மூவிஸ் வந்து ரொம்பவுமே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஜேர்னி ஆஃப் பக்ரி, அந்த இங்கிலீஷ் லவ்ஸு, அந்த பாட்டும் இப்போ வரைக்குமே எல்லார் மனசுலையும் இருக்குது. அப்புறம் அம்பிகாபதி, உன்னால் உன்னால் பேர் என்ன அது it's okay.
பாடுவீங்கன்னு சொல்லவே இல்லை சார்.
Groupism, nepotism இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து சினிமா உலகத்தை ஆண்டுட்டு இருக்கிற நேரத்தில் அண்ணா இயக்குனர், அப்பா இயக்குனர், பெரிய ப்ரொடியூசர், ஆனால் தனக்கு அப்படின்னு ஒரு பாதையை வகுத்து கொள்றதில் இல்லைன்னா தன்னோட கரியரை எப்படி வந்து டிசைன் பண்ணணுன்றதுல வந்து தனுஷ் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் துள்ளுவது இளமை, காதல் கொண்டேன் இந்த மாதிரியான படங்களில் வந்து பெரிய ஒரு அப்பியரன்ஸ் அல்லது பெரிய ஒரு மாசான ஹீரோவாக இவரை காட்டவே முடியல. ஏன்னா அந்த அளவு லுக்கில் அவர் இருந்தார். இவன் எல்லாம் இந்த மாதிரி தமிழ் சினிமாவை இல்லாட்டி சினிமா உலகத்தை கட்டி ஆளக்கூடிய ஆளா வருவானா அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கே டவுட் இருந்திருக்கலாம். அந்த எல்லா தடைகளையும் அந்த எல்லா கவரையும் வந்து முறியடிச்சு இன்னைக்கு தனுஷ் படத்துல பாத்திரமாவே மாறி போறார் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவரோட உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
தலைவன் என்றைக்குமே மாசு தாண்டா.